இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். என்னன்னா, நம்ம கிட்ட எப்பவுமே பேசாத ஒருத்தரை பேச வைக்க போறோம். அவர் நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காரு. கொஞ்சம் கஷ்டம் தான் இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
நமஸ்தே.
ஜி ரொம்ப குனியாதீங்க, ஃப்ரேமுக்கு வர மாட்டீங்க.
நமஸ்தே.
உங்களுக்கு தெரியாத ஃப்ரேம் இல்லை.
நமஸ்தே.
சரி, அந்த மக்களை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கிறது நீங்க தானே?
அந்த மக்களை பத்தி நான் ஏன் பேச போறேன்? அந்த மக்களை பத்தி பேசுறது நான் தான்.
ஐயோ,
ஐயோ கடவுளே, இப்ப என்ன நடந்தது?
சண்டை நடந்தது, அடிச்சிட்டீங்க.
சண்டை நடந்ததா? அச்சோ, சண்டை நடந்தப்ப என்னை வாக்கெடுப்பு நடத்த கூப்பிட்டாங்க, அதுல கலந்துக்காதது நான் தான். கலந்துக்காத சண்டையை நிறுத்தினது நான் தான்.
ஐயோ, என்னென்னமோ பண்றீங்களே ஜி.
ஐயோ கடவுளே, இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு?
ஜி தெரியல ஜி, எனக்கும் தெரியல ஜி.
ஐயோ, ஏய் வருண், ஏய்
இதுல ரெமா ரெமா வேறயா?
ஏய், கடந்த பத்து வருஷமும் நானும் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கேன், எவ்வளவோ உனக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ எனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது வருண்?
ஜி, ஜி என்னை விட்டுருங்க. நான் எத்தனையோ நடிகர்களை பார்த்திருக்கேன், ஆனா உங்களை மாதிரி ஒரு நடிகரை பார்த்ததே இல்லை ஜி.
எனக்கு சப்போர்ட் பண்ணியா மாட்டியா?
இல்ல ஜி, ஷோக்குள்ள போயிடலாமா ஜி?
Okay. Hey Varun, wow, I love you, I love you all.
வா. ம் ம் சரி, ஏதாவது பேசுவோமா நியூஸ், இல்ல இப்படியே ஏதாவது ஃபுல் ஷோ பண்ணிடலாமா?
என்ன என்ன செய்தி இருக்கு?
செய்தி இருக்கு. என்னன்னா, உச்ச நீதிமன்றம் அந்நியனா மாறிடுவாங்களோங்கிற மாதிரி தோணுது.
ஆ ம்
ஏன்னா வந்து பயங்கரமா கோபம் காட்டியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன் கிட்ட.
அதுக்கு முன்னாடி நீங்க தானே மக்களே, நான் காதல் வச்சுக்கோங்க இப்பவே. ஆ கரெக்டா இருக்கும்.
இப்பவே வா. சரி இருக்கட்டும். அது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, உச்ச நீதிமன்றத்துல ஏடிஆர் அமைப்பு ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க.
ம்
என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் ஃபர்ஸ்ட் ஒரு டேட்டாவை ரிலீஸ் பண்றாங்க, இவ்வளவுதான் ஓட்டு சதவீதம்னு.
ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபைனல் டேட்டா ஒன்று ரிலீஸ் பண்றாங்க. ரெண்டுத்துக்கும் அஞ்சுல இருந்து ஆறு சதவீதம் வித்தியாசம் இருக்கு. இது ஜனநாயகத்துக்கே ஒரு ஆபத்தானது மாதிரி தெரியுது, இதை விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அந்த வழக்கு நேத்து வந்துச்சு. சந்திரசூட்டே வந்து விசாரிச்சுட்டு இருந்தாரு.
ஒன்லி சிக்ஸ் பர்சன்ட் அதுக்கெல்லாம் கோர்ட்டுக்கு போறாங்க.
எஸ், அதான் அதான் வந்துட்டு என்னன்னா, என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அங்க பிரசாந்த் பூஷன் தான் ஏடிஆர் தரப்புல ஆஜரானார்.
What is it?
அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபார்ம் செவன்டீன் படி தேர்தல் அதிகாரிகள்கிட்ட வாங்கி, ஆகா விழுந்துருச்சு, சரி, தேர்தல் அதிகாரிகள்கிட்ட ஃபார்ம் செவன்டீன் படி டேட்டாவை வாங்கி அதை வந்து பப்ளிஷ் பண்ண வேண்டியதுதான் தேர்தல் ஆணையத்தோட வேலை.
ம் ம்
ஆனா அதையே இவங்க ஒழுங்கா பண்றது இல்ல. இவங்க வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறதுனால இவிஎம்லேயே ஏதோ மாத்துறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வந்து குடிமக்களுக்கே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் வாதத்தை வச்சாரு. உடனே வந்து இவங்க தேர்தல் ஆணைய தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, அப்படிலாம் கிடையாது, எங்ககிட்ட அந்த ஃபர்ஸ்ட் காப்பி ஆஃப் அந்த ஓட்டர் லிஸ்ட் வந்து கரெக்டாக தான் இருக்கு, ஆனா புதுசா சேர்ந்தவங்களோடதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு, அதனாலதான் கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு மலுப்பலான பதில் தான். இதனால வந்து சந்திரசூட் என்ன கேட்டாருன்னா, ஆல்ரெடி நாலு கட்டம் முடிஞ்சிருச்சு, இனிமே நீங்க என்ன பண்ண போறீங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டிருக்காரு.
ஃபார்ம் செவன்டீன்ல இருந்து தானே நீங்க டேட்டாஸ் கொடுக்குறீங்க, அப்படி கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் வந்து தெளிவா எங்ககிட்ட சொல்லணும் உச்சநீதிமன்றத்துல, ஒரு வாரம் உங்களுக்கு டைம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வாக்கு சதவீதமும் வாக்கு எண்ணிக்கையும் சரியா வந்து கொடுக்கணும் முறையா இனிமே அப்படிங்கிற உத்தரவும் வந்து உச்சநீதிமன்றத்துல இருந்து வந்திருக்கு.
ஆமா,
இனிமையாவது தேர்தல் ஆணையம்.
அது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம்.
ம்.
எப்பெல்லாம் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலுமே எவ்வளவு வாக்குகள் விழுந்தது அப்படிங்கிறத செவன்டீன் சி இருக்கிற அங்க இருக்கிற எல்லா ஏஜென்ட்டையும் வச்சு அப்பா இந்த ஏ-, இதுல வந்து எழுநூத்தி பதிமூணு வாக்குகள் விழுந்திருக்கு பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சீல் பண்ணுவாங்க.
ம்.
அந்த எழுநூத்தி பதிமூணு வாக்குகளை தான் இந்த வாக்குச்சாவடியில் விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் பண்ண போறாங்க அதிகாரிகள். இந்த மாதிரி எல்லா வாக்குச்சாவடியிலிருந்து வரதை மாவட்ட அந்த தேர்தல் நடத்தும் அதிகாரி தொகுத்து தலைமை தேர்தல் ஆணையர்கிட்ட கொடுத்துருவாரு.
ம்.
இதுதான் அவங்க ஃபார்ம் பண்ணணும். ரொம்ப சிம்பிளான விஷயம் இருக்கிறதுலயே.
ஆமா.
ஆனா இதுக்கே வந்து பத்து நாள் ஆகிறப்ப குடிமக்களுக்கு சந்தேகம் வரதானே வந்து செய்யும் அது.
ம். ஆமா.
அதனாலதான் கேட்டிருக்காரு உச்சநீதிமன்ற நீதிபதியை, செவன்டீன் சி பண்ணி தான் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸி தானேன்னு கேட்டதுக்கு அதான் நீங்க சொன்ன மாதிரி தான் சொல்லிட்டு நடுவுல ஒரு ஆப் ஒன்று வச்சிருக்கோங்கய்யா, அந்த ஆப் நிறைய மாறிக்கிட்டே இருக்கு, அதனால சின்ன கன்ஃபியூஷன் இருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க.
அப்புறம் என்ன ஆப் அது மாறிக்கிட்டே இருக்குன்னா?
அப்புறம் ஏன் முதல் கட்டம் சரி ஓகே ட்ரையல் அண்ட் எரர் பண்ணி முடிச்சுட்டு தான் வந்திருக்கணும். சரி இவங்க முதல் கட்ட தேர்தலே ட்ரையல் அண்ட் எரர் பண்ணிருக்காங்க, அது ரெண்டாவது கட்டத்துல திருத்தி இருக்கணும்ல.
ம். ஆ.
ரெண்டாம் கட்டமும் திருத்தல, மூன்றாம் கட்டமும் திருத்தல, நான்காம் கட்டமும் திருத்தல, அஞ்சாம் கட்டத்துல நடக்க போகுது திங்கக்கிழமை.
ஆமா. இதுல வேற என்னன்னா PTR வேற சில கேள்விகளை கேட்டிருக்காரு. ஒரு பக்கம் செவன்டீன் சிக்கு உச்சநீதிமன்றமே கேட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, பூத் வைஸ் ஓட்டர்ஸை வந்து எப்பயும் காட்டிட்டு இருந்தாங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு, இப்ப அதையே வந்து அவங்களோட சைட்ல இருந்து வெளியே எடுத்துட்டாங்க. இது மறைமுகமா யாருக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்கிற கேள்வியையும் PTR வந்து வேற கேட்டுட்டு இருக்காரு.
ம். ஆ- ஆனா உச்ச நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் ஐயா நாங்க அப்படிதாங்கய்யா பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்படி எதுவும் பண்ணலைங்கய்யா, கரெக்டா தாங்க நடந்துகிட்டு இருக்கு தேர்தலுங்கிறாங்க.
ம். அம்பியா மாதிரி இருக்காங்களா உச்சநீதிமன்றம்?
இதே வந்து PTR கிட்ட PTR கிட்ட எதுவும் சொல்லல. இதுக்கு முன்னாடி கார்கே சொன்னாப்புல இல்ல, அவர்கிட்ட என்ன சொன்னாங்க, தேர்தல் ஆணையத்தை பத்தி இப்படிலாம் தப்பா பேசக்கூடாது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணினா மாறினாங்க.
ம். எதிர்கட்சிகள் கிட்ட அந்நியன், கோர்ட்ல போனா அம்பி, அப்படியே சில பேர்கிட்ட ரெமோவா கூட நடந்துக்கிறாங்களாமே.
யார் அவங்க?
சரி, யார் அவங்கன்னு மக்கள் சொல்லட்டும். நம்ம என்ன சொல்றோம்னா, அடுத்து நான்கு கட்ட வாக்கு சதவீதத்தை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க வேற.
ஆமா, நான்கு கட்ட ஆல்ரெடி நிறைய மாறிக்கிட்டே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இன்னைக்கு வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா அந்த நாளிதழ் வந்து இதுவரைக்கும் ஒரு கோடி வாக்காளர்கள் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்களாம்.
ம். ஓ.
அந்த ஏழு மணிக்கு ஒரு ஃபைனலா பண்ணுவாங்கல்ல, அதுவும் அந்தபடியும், அதுக்கப்புறம் இவங்க ஃபைனலா விடுவாங்கல்ல, ஆஹ் அதுவும் இதையும் வந்து டேலி பண்ணி இன்னைக்கு ஒரு கால்குலேஷன் வெளியிட்டிருக்காங்க.
ம். அது நாலஞ்சு நாள் இல்ல பத்து நாள் கழிச்சு கூட விடுவாங்க.
அது எப்படி பாக்குறப்ப இந்த நான்கு கட்ட தேர்தலில் வாக்காளர்களுடைய அந்த எண்ணிக்கை, வாக்கு அளிச்சவங்களோட அந்த எண்ணிக்கைங்கிறது ஒரு கோடியே ஏழு லட்சம்ங்கிறதா இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம்.
இதுல ஹைலைட் என்னன்னு பார்த்தோம்னா ஆந்திர பிரதேஷ் தான். ஆந்திர பிரதேசத்துல எவ்வளவு போலா இருந்துன்னு சொல்லியிருந்தாங்கன்னா எழுவத்தி ஆறு புள்ளி அஞ்சு, இப்ப நாலு புள்ளி ரெண்டு அதிகரிச்சு எண்பது புள்ளி ஏழு
சதவீதம் வந்து ஓட்டு போலாயிருக்கு.
போலாயிருக்கான்.
ம்.
அதுல வந்து எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குன்னா எவ்வளவு லட்சம் பேரை சேர்த்திருக்காங்க. ஐ மீன் இறுதி
ஏதாவது போட்டிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்ததுக்கும் கடைசியா வந்ததுக்கும் பதினேழு லட்சம் பேர் வித்தியாசம்.
போட்டிருக்காங்க அப்படின்னா பதினேழு லட்சம் பேர், பதினேழு லட்சம் பேர் மட்டுமே வித்தியாசம்.
இல்ல இல்ல நம்ம வந்து தேர்தல் ஆணையத்தை அதிகமா வந்து வாக்குப்பதிவு சதவீதம் வர்றதுக்கு மக்களை ஆர்வப்படுத்துங்கன்னு நம்ம தான் சொன்னோம்.
ம்,
இப்ப பண்ணியிருக்காங்க. அப்புறமும் சொன்னா என்ன அர்த்தம்?
அது ஏழு மணிக்குள்ள பண்ணிருக்கணும், ஏழு மணிக்கு அப்புறம் எல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆமா.
இதுல டேட்டாவோட இருக்கு.
ஆமா. அ. அதே மாதிரி நிறைய மாநிலங்கள்ல மாறி இருக்கு. மகாராஷ்டிரால வந்து அந்த வாக்குப்பதிவு நடந்தப்ப அது ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அது நம்பர்ஸா பார்த்தோம்னா பதினாறு புள்ளி ஏழு லட்சம் பேர் அதிகமாயிருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி கேரளால நாலு புள்ளி ஒண்ணு டிஃபரன்ஸ் பாக்குறப்ப பதினோரு, பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க.
ம். ம்.
அசாம்ல அதே மாதிரி நாலு புள்ளி ரெண்டு, வெஸ்ட் பெங்கால்ல ரெண்டு புள்ளி நாலு, கர்நாடகால ஒண்ணு புள்ளி மூணு, அதுல டிஃபரன்ஸ் பாக்குறப்ப ஏழு லட்சம் பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் குஜராத்,
ஆமா, குஜராத்ல வந்து ஒண்ணு புள்ளி ரெண்டு டிஃபரன்ஸ் இருந்திருக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்ததுக்கும் லா-, லாஸ்ட் கொடுத்த வாக்கு சதவீதத்துக்கும். அதுல அஞ்சரை லட்சம் பேர் அதுக்கப்புறம் அதிகரிச்சிருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி பீகார், தமிழ்நாடு பார்ப்போம். நம்ம தமிழ்நாட்டுல தான் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு, எவ்வளவு டிஃபரன்ஸ்னா ஒரு மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க.
ம்.
அப்புறம் ராஜஸ்தான், தெலுங்கானா, ஊபி, சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், மணிப்பூர், ஒடிசாலாம் வருது. இதெல்லாம் சேர்க்கிறப்ப ஒரு கோடியே ஏழு லட்சம் பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு இந்த டேட்டால இருக்கு.
ம். ஆமா, அது வந்து வாழ்த்துக்கள் தான் சொல்லணும் தேர்தல் ஆணையத்துக்கு.
சூப்பர் அப்பு, சூப்பர்.
ஆமா.
ரொம்ப திறமையா தேர்தல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. மக்-, அஞ்சாம் கட்டம் திங்கட்கிழமை வந்து நடக்க போகுது.
ஆமா, அஞ்சாம் கட்டம் வேற வருது இப்ப.
நாப்பத்தொன்பது தொகுதிக்கு, நாப்பத்தொன்பது தொகுதிக்கு ஒரு கட்ட தேர்தல் நடத்துறாங்க, பாத்துக்கோ.
ம். ஆமா, கொஞ்சம் சென்சிட்டிவான தொகுதிகள் அப்படின்னு சொல்றாங்க, அதனால அப்படி பண்றாங்களாம்.
அமேதி, ரேபரேலி, அதே மாதிரி ராஜ்நாத் சிங் போட்டியிடுற தொகுதி.
ம்.
இப்ப அஞ்சு மணியோட அந்த பிரச்சாரங்கள்லாம் ஓஞ்சிருக்கு.
பிரச்சாரங்கள்லாம். ம்.
இப்ப திங்கட்கிழமை வாக்களிக்க போறாங்க.
ஓகே.
அதனுடைய சதவீதம் எப்ப வருங்கிறத நம்ம அடுத்த வாரம் தான் தெரிஞ்சுக்க முடியும்.
ஆமா, ஏன்னா அன்னைக்கு ஒண்ணு கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் அப்டேட் ஆகி அப்டேட் ஆகி ஒரு வாரம் கூட ஆகாது.
அதுல எவ்வளவு லட்சம் வாக்காளர்கள் இன்க்ரீஸ் ஆக போறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்தா வந்து பார்க்கணும்.
பார்ப்போம்.
அமித்ஷா கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
அமித்ஷா கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதியில நீங்க ஜெயிக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன ஏதாவது பண்ணுவாங்களா அப்படி எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
இல்ல. அவரு கேள்வியே தப்பு. நானூறு தொகுதி ஜெயிக்க போறவங்கள்ட்ட ஏன் அப்படி கேக்குறாங்க?
அதே தான் அவரும் பதில் சொல்லியிருக்காரு.
ம்.
என்ன உங்க கேள்வி வந்து இதெல்லாம் வந்து இப்ப நாளைக்கு சூரியன் உதிக்குமா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு.
ஆஹா, சூரியன் உதிக்குமா?
இல்லடா, அது பொதுவா சொல்றப்பா, எல்லாத்துக்கும் நீங்க அந்த அரசியல் மிகில் பண்ணீங்கன்னா அப்புறம் ஒரு பழமொழி எப்படிதான் சொல்றது ஒருத்தன்.
சரி சரி.
சரி, அப்ப கடல் அலை அடிக்காம நிக்குமா? அந்த மாதிரிதான் எப்படி இருந்தாலும் நாங்க ஜெயிச்சே தீருவோம் அப்படிங்கிறாரு அவரு.
ம். கையின்னு இருந்தா காமிச்சு தானே ஆவாங்க, அந்த மாதிரி கூட சொல்லலாம். அந்த மாதிரி வந்து அவரு, அதாவது நாங்க நானூறு ஜெயிக்க போறது உறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்திருக்காரு.
ஓ ஆமா,
சரி, ஓகே. அது அதே மாதிரி இன்னொரு பேட்டியில பிரதமர் மோடியும் நிறைய பேசியிருக்காரு.
ம்,
அதுவும் அந்த மெட்ரோ ரயில் பத்திலாம் பேசியிருக்காரு.
அதான் மெட்ரோ ரயிலை பத்தி கேக்குறாங்க.
ம்.
ஏன்னா வந்து பிஜேபி ஆளாத மாநிலங்கள்ல மட்டும்தான் அந்த கட்டணமில்லா பேருந்துங்கிற சேவை இருக்கு.
ம்.
தமிழ்நாடு, தெலுங்கானா, டெல்லி, கர்நாடகா போன்ற மாநிலங்களை அமல்படுத்திருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டுல போன மாசம் வரைக்குமே இப்போ ச-, ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் பெண்கள் கட்டணம் இல்லாம பயணம் பண்றாங்களாம்.
ம்.
இது ஒரு மகத்துவமான திட்டம், பெண்கள் எல்லாரும் வரவேற்கிறாங்க, அமோகமான ஒரு திட்டம்னு சொல்லிட்டு டெல்லி முதல்வர் சொல்றாரு, இங்க இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றாங்க, தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி சொல்றாரு, கர்நாடகா முதல்வர் சீதாராமையா சொல்றாரு, எல்லாரும் சொல்றாங்க.
ம். அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அவங்க தானே கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் அந்த திட்டம் மக்கள் கூட வரவேற்கிறாங்க. ம்.
மோடி வந்து என்ன சொல்றாருன்னா, அதனால மெட்ரோ சேவை ரொம்ப பாதிக்கப்படுது, மெட்ரோ சேவையை நிறைய பேர் புறக்கணிச்சுக்கிட்டு இந்த இலவசம் பஸ்ல வர்றதுனால பொல்யூஷன் ரொம்ப அதிகமாகுது, டிராபிக் ரொம்ப அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இவங்க தான் ஒரு கிலோமீட்டர் ரோட இருநூத்தம்பது கோடிக்கு போட்டாங்க. ரோடு எதுக்கு போட்டாங்க? வண்டி போகணும்னு தானே போட்டாங்க. அதுல எப்படி ட்ரெயின் போ ட்ரெயினா போகும்? ஆனா வந்து எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, மெட்ரோ வந்து இங்க சென்னையில இருக்கு, அஹ் தெலுங்கானால ஹைதராபாத்ல இருக்கு, மத்த நகரங்கள்ல எல்லாம் பஸ் தான்.
ம்.
இவர் வந்து மெட்ரோ ஒரு ஊர்ல மட்டும் பாதிக்கிறத வச்சு மத்த இதெல்லாம் பேசுறாரா?
அப்படியே வந்து சொல்றாரு.
ம்.
அதான் தரவுகளோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ம்.
இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு கோடி மக்கள் பயணிச்சிருக்காங்க. இப்ப போன வருஷம் வந்து எடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பது கோடி மக்கள் வந்து பயணம் பண்ணிருக்காங்க, ஒன்பது கோடி முறை பயணம் பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்து பாக்குறப்ப எப்படி குறைஞ்சிருக்கு, எந்த தரவுகளை வச்சு பிரதமர் மோடி சொல்றாரு அப்படின்னு கேள்வி கேட்கிறார்.
ம், ம். ஆமா.
தரவுகளோட வந்து பேசுறாரு.
ஆ, ஆமா.
அவர் தரவுகளோட பேசல,
ம். இன்னொன்னு வந்து என்னன்னா, பிடிஆருமே அதான் கேக்குறாரு, உங்களால ப்ரூவ் பண்ண முடியுமா? ஏன்னா மெட்ரோல பயணிகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, குறையல அப்படிங்கிறது கண் முன்னாடியே தெரியுது. இவர் எதை வச்சு சொல்றாரு, ப்ரூவ் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காரு. அதே மாதிரி உலகத்துல எந்த நாட்டிலேயாவது வெறும் மெட்-, மெட்ரோ மட்டுமே நம்பி போக்குவரத்து இருக்கா அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காரு. அஹ் அதே மாதிரி ரெண்டாம் கட்ட இதுக்கு நிதியே ஒதுக்கல, ஆனா இவர் வந்து மெட்ரோவை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதையும் பிடிஆர் சொல்றாரு.
அதனாலதான் ஒதுக்கலன்னு நினைக்கிறேன் நானு.
அஹ் நீங்க பயன்படுத்தவே இல்லை, எதுக்கு நாங்க ஒதுக்கணும், பஸ் தான் வச்சிருக்கீங்களா அதுல போங்கன்றாரு போல.
மோடி சொல்றாரு.
ம்.
அதான் மு க ஸ்டாலின் தான் சொல்றாரு, பாருங்க நமக்கு மெட்ரோ ரெண்டாம் கட்ட பணிக்கான பணமும் ஒரு தவறு த-, தரவே கிடையாது, இன்னொன்னு பெண்கள்லாம் முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு, அதான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஓட அஜெண்டா, அவங்க பிற்போ பிற்போக்குவாதிகள்ங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு முதலமைச்சர்.
ம். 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 ஓகே. அ-
ஆனா பிரதமர் வந்து ஒரு இடத்துல ஒரு மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு மாதிரிலாம் பேசுற மாதிரிலாம் இல்ல.
ம்.
எல்லாரும் நிறைய பேர் வந்து அம்பி அண்ணின்லாம் பேசுறாங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. இல்ல அவர் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் எதிர்கட்சி சொல்லிட்டு இருக்காங்கப்பா.
ஆமா, யார் பேசுனா அப்படி? யாரு சொன்னா அம்பி அண்ணியன்லாம்? அவங்க சொல்லிட்டு போறாங்க.
அவர் என்ன பண்றாரு, அவர் தொகுதிக்கு போய் நிக்கிறப்ப நான் வந்து யாரை பத்தியும் பேசவே இல்லைங்கிறாரு, அந்த தொகுதி மக்களுக்கு பேசுறாரு.
ம், ம்.
வேற பக்கம் வந்து அந்த தொகுதி மக்களுக்கு பேசுறாரு, அதை இதையும் முடிச்சு போட்டு பேசுறாங்கப்பா.
ஓகே, அந்த தொகுதிக்கு ஏத்த மாதிரி தானே பேச முடியும்.
ஆஹ் அப்படிதானே ஒரு அரசியல்வாதி இங்க இருக்க முடியும்.
இதெல்லாம் வந்து இல்ல. இன்னொரு கேள்வியுமே பிரதமர் மோடி கிட்ட அந்த பேட்டியில கேக்குறாங்க.
ம்
அஹ் ஏழைகள் வந்து ஏழைகளாகிட்டே போறாங்க, பணக்காரங்க பணக்காரங்களாகிட்டே போறாங்க, ஒரு கேப் பெருசா இருக்கே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வாயில இருந்து முதல்ல என்ன வருதுன்னா, அதனால என்ன அப்படின்றாரு. சொல்லிட்டு அப்ப அவங்களும் ஏழைகளாகணும்னு நினைக்கிறீங்களா அந்த பணக்காரங்களும்னு ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
ஓகே,
ஆஹ் இவர் ரொம்ப சிந்திச்சுதான் அதெல்லாம் பேசுறாரு.
ரொம்ப சிந்திச்சு செயல்படுறாரு.
ம்.
ஒண்ணும் இல்ல, இந்த வடிவேலு சொல்லுவாப்புல இல்ல, பணக்காரங்க இருக்காங்க இங்க இருக்காங்க, ஏழைகள் எங்க இருக்காங்க இங்க இருக்காங்க, அப்படியே அவங்கள வந்து கட் பண்ணி எடுத்து இங்க வச்சுட்டா பணக்காரன் ஆயிர போறாங்க.
ஆமா, இது வேற ஏதாவது மாநிலத்துல சொல்லுவாரு.
சரி, ஓகே. ஆ.
அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே. பட் சூப்பர் இதெல்லாம் பாராட்டலாம் நம்ம பிரதமர் மோடிய.
ம். ஆமா. ஆ. ஓகே, மோடி ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, ராகுலும் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் என்ன நினைக்கிறேனோ அதை வந்து பேச வச்சிருவேன் மோடியை, நான் எது நினைச்சாலும் அது ஈஸி, எனக்கு அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் செலவாகும் அப்படின்றாரு.
ம். ம்.
எதை வச்சு சொல்றாருன்னா, நான் அம்பானி அதானின்னு பேசிட்டே இருந்தேன், இப்ப அவரும் அதை பேச ஆரம்பிச்சிருக்காரு, அது மாதிரி எந்த விஷயம் வேணாலும் என்னால பேச வைக்க முடியும்.
அவர் நான் நம்ப மாட்டேன்.
மணிப்பூரை பத்தி பேச வைக்க முடியுமா?
ஆஹ் அதான் நானும் அந்த, அந்த பாயிண்ட் தான் வந்தேன். மணிப்பூர் பத்தி பேச வைக்க முடிஞ்சுதா?
ம்.
எதிர்கட்சிகள்லாம் வெளிநடப்பு பண்ணதுக்கு பிறகுதான் மணிப்பூருங்கிற வார்த்தையை ஒரு நிமிஷம் பேசினாங்க என் தலைவன்.
அதுதான் சொல்றாரோ, அததான் சொல்றாரோ அவரு, நான் பேச வச்சேன் பாத்தீங்களா, நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தோம் அப்படின்ட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. சரி, இன்னொரு பக்கம் அப்படியே டெல்லிக்கு போனோம்னா ஆம் ஆத்மிக்கு ஒரு பிரச்சனையா இருந்தது அந்த சுவாதி மாலிவால் விவகாரம். அவங்க வந்து எஃப்ஐஆர்லாம் போட்டிருந்தாங்க. அந்த எஃப்ஐஆர்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பல முறை என்னை அரைஞ்சாங்க, எனக்கு வந்து பீரியட்ஸ் டைம்ல கூட நான் அவ்வளோ சொல்லியும் என் வயிறுலேயே வந்து மிதிச்சாங்க, இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் இருந்தது. இதை ஒட்டி ஆம் ஆத்மியில இருந்து ஆம் ஆத்மி நிர்வாகிகள் ஒரு வீடியோ வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு செகண்ட் அந்த வீடியோ ஓடுது. அதுல சுவாதி மாலிவால் வந்து அங்க உட்காந்துருக்காங்க. அவங்க கிட்ட போய் அந்த பிபவ் குமார், அது கிளியரா இல்லை அப்படின்னாலும் அந்த வீடியோல வந்து என்ன பேசியிருக்காங்கன்னா, பிபவ் குமார் வந்து வெளியே போங்க, நீங்க வந்து பார்க்க முடியாது இப்ப அவரை அப்படின்லாம் சொல்லி கொஞ்சம் கெஞ்சுற மாதிரி தான் கேட்கிறாரு. அதுக்கப்புறம் முதல்வரோட அந்த பாதுகாவலர்களோட இவங்க சண்டை போடுறாங்க, பயங்கரமா வந்து அஹ், விவாதிக்கிறாங்க. அதுல வந்து நீங்க என்னைய உள்ள விடலன்னா நீங்க போலீஸ்கிட்ட எல்லாம் போயிடுவீங்க, போலீஸ் அவங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கங்கிற ரேஞ்சுக்கு அவங்க பேசுறாங்க. இவங்க தான் மிரட்டுற மாதிரி இருக்கு. அந்த வீடியோவை ஐம்பத்தி ரெண்டு செகண்ட் மட்டும் வெளியாயிருக்கு. இதை வச்சு ஆம் ஆத்மியோட அமைச்சர் அதிஷி அவங்க வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அஹ், ஜாமீன்ல வெளியே வந்தது அவங்களால பொறுக்க முடியல பிஜேபியால, அதனால பிஜேபி அனுப்புன ஆள் தான் இந்த சுவாதி மாலிவால், அவங்க வந்து இங்க பிரச்சனை பண்ணலாம்னு நினைக்கிறாங்க, ஆனா அதெல்லாம் நடக்காது, இவங்க பிஜேபியோட முகம் தான் அப்படின்னு சுவாதி மாலிவாலுக்கு எதிராக முதல் முறையா அதிஷி வந்து ஆம் ஆத்மில இருந்து ஒருத்தர் வந்து பேசியிருக்காங்க.
அப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய குரல் தான்.
ம்.
ஏன்னா சிறையில் இருந்தாங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன நினைக்கிறாங்களோ அதான் வந்து வெளியே வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க அவங்க பிரஸ் மீட் வச்சு.
ஆமா, இப்ப ஆம் ஆத்மி அதுதான் சொல்றாங்க. இப்ப அவரை அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க, பிபவ் குமாரை டெல்லி போலீஸ் வந்து வேகமா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, ம், இதுக்கு முன்னும் ரொம்ப வேகமா வேலை செய்வாங்க டெல்லி போலீஸ்.
ஸோ ஆமா, அது அடுத்தடுத்து விசாரிக்கும் போதுதான் தெரியும் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது.
அதே டெல்லியில தான் வீராங்கனைகள் போராட்டம் பண்ணாங்க.
ம்.
எத்தனை நாள் போராட்டம் பண்ணாங்க? ரெண்டு மூணு மாசம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அப்ப
இந்தியாவுக்காக தங்கப்பதக்கம் வாங்கின வீராங்கனைகள்.
இத்தனைக்கும் வந்து அது வந்து அவங்க கட்சி ஆள் மேல எல்லாம் குற்றச்சாட்டு வச்சாங்க, இது எதிர்கட்சி ஆளு சொல்றாங்க, இருந்தாலும் நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம்னு வராங்க. அவங்க கட்சி மேல சொல்லும் போது டெல்லி போலீஸ் வந்து எங்க இருந்தாங்கன்னே தெரியல. இதெல்லாம் வந்து நடந்திருக்கு.
ஆக்சுவலி இப்ப தமிழ்நாடு கிளைமேட் தான் வந்து அம்பி அணினா மாறிக்கிட்டு இருக்கு.
ம்.
முன்னாடி வந்து அந்நியன் மாதிரி வெயில் கொளுத்திக்கிட்டு இருந்துச்சு, அப்புறம் அம்பி மாதிரி மழை பெய்ய ஆரம்பிச்சுது.
ஆமா, இப்ப திரும்ப லெமோ மாதிரி லேட்டா அடிக்குது வெயில், ரெமோ மாதிரி மாறி இருக்கு.
இப்ப திருப்பி இப்ப திருப்பி வந்து மழை தான் பெய்ய போகுதுங்கிறாங்க.
ம்.
முக்கியமா தென் மாவட்டங்கள்ல மிக கனமழை இருக்குங்கிறாங்க. நீலகிரி ஏரியாக்கள்லயும் கனமழை இருக்குங்கிறாங்க. அதனால நம்ம அந்த மழை காலத்துல பார்த்துருப்போம்ல, அந்த பேரிடர் மீட்பு குழு, அந்த உ-, உதவி எல்லாம் பண்றவங்கலாம் இப்ப தயார் நிலையில இருக்காங்களாம்.
ம். ம், ம். ஓ,
இது கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு எனக்கு காலையில எந்திரிச்சோடனே தூக்கத்துல எந்திரிச்சோடனே இந்த ப-, பார்த்தோன்னே ஐயோ நம்ம கனவு தான் கண்டுகிட்டு இருக்கோம் போல இருக்கு, வெயில் தான் அடிச்சிட்டு இருந்துச்சு, என்ன இதெல்லாம் வருது, இப்பதான் கடைசியில உண்மை.
ஏதோ பழைய நியூஸ் போல. ஆமா, மழை வந்து பேஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி தென்காசி மாவட்டத்திலையும் நல்ல மழை பெஞ்சிருந்தது. குற்றாலம் இப்பதான் சீசன், எல்லாரும் கிளம்பி போயிருந்தாங்க. அங்க வந்து நிறைய மக்கள் குளிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வெள்ளம் வந்து அந்த பழைய குற்றாலம் அருவியில வந்து ஏற்பட்டிருக்கு. இதுல கிட்டத்தட்ட முந்நூறு மக்கள் அங்க குளிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு மாதிரி தப்பிச்சு வெளியே வந்துட்டாங்க சுதாரிச்சுக்கிட்டு. ஆனா ஒரு நாற்பது பேர் வந்து சிக்கியிருந்தாங்க. அவங்கள வந்து அஹ், மீட்டிருக்காங்க தீயணைப்புத்துறை. ஆனா ஒரே ஒரு சிறுவன், பதினேழு வயது சிறுவன், நெல்லையை சேர்ந்த அஸ்வின் அப்படிங்கிற சிறுவனை மட்டும் மீட்க முடியல. ஒரு உடலா தான் மீட்டிருக்காங்க. பரிதாபமா வந்து அந்த சிறுவன் உயிரிழந்திருக்காரு. வேற யாரும் மாட்டிருக்காங்களான்னு இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்களாம். தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து கொந்தளிச்சிருக்காரு.
இப்ப அம்பியா இருக்கிறா அண்ணினா இருக்கிறா?
அவர் வந்து இப்ப அந்நியனா மாறி இருக்காரு.
ம்.
என்ன எந்த விஷயம் அப்படின்னா, அந்த காவேரி ஒழுங்காற்று ஆணையம் அந்த கூட்டம்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. தொண்ணூத்தைந்தாவது கூட்டம்லாம் நடந்துச்சு. அது வந்து ஆன்லைன்ல கலந்துக்கிட்டாங்க தமிழ்நாடு நீர்வளத்துறை அதிகாரிகள். அதனாலதான் கோபமாயிருக்காரு. இது வந்து நேரடியா போய் கலந்துக்காம இந்த விடியா திமுக அரசு தடை விதிச்சிருக்கு அதிகாரிகளுக்கு. ஏ- ஏற்கனவே கூட்டணியில இருந்துகிட்டே காங்கிரஸ்ட இவங்களால நீர் வாங்க முடியல, ஒரு கபட நாடகத்தை தான் இந்த விஷயத்துல வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அஹ் ஏ- வரவேண்டிய தண்ணியும் அல்ல, இப்போ வர்றதையும் வாங்கி தர மாட்டேங்கிறாங்கிறது அவரோட அறிக்கையில காட்டமாவே வந்து ஒரு அறிக்கையை வந்து விட்டுருக்காரு.
நம்ம கர்நாடகால இருந்து வந்த தண்ணியுமே பார்த்தோம் நம்ம கிருஷ்ணகிரியில நுரையா வேற வந்துகிட்டு இருக்கு அந்த தண்ணி.
ம். ம்.
ஏன்னா இது நம்ம நேர் ஒருத்தர் போட்டிருந்தாங்க, அந்த சாகுபடிக்காக வரல நம்மளை சாவடிக்கிறதா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சவுக்குடி மாதிரி இருந்துச்சு அந்த வார்த்தை படிக்கிறப்ப.
ம்.
அதான் அந்த தண்ணீர் பிரச்சனையில திமுக அரசு வந்து ஒரு மாதிரி தான் நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து நினைக்கிறாங்க.
ம்.
பொறுத்து வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இஸ்ரேல் ஹமாஸ்.
ராஃபா, அந்த காசால இருக்க ராஃபா பகுதியில படையெடுப்பை தொடங்கியிருக்காங்க இஸ்ரேல். கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போயிட்டு இருக்காங்க. விட்டு வச்சிருந்த ஒரு பகுதியையும் அதை நம் நம்ம பக்கம் கொண்டு வந்துடணுங்கிறது தான் இஸ்ரேலோட ஒரு நோக்கமா இருக்கு. இதுக்கு எதிராக வந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துல ஒரு வழக்குமே போயிட்டு இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா வந்து அந்த வழக்கை வந்து தொடுத்திருந்தாங்க. அதுல வந்து நேத்து இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு வழக்கறிஞர் ஆஜராகி அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து காசால எக்காரணம் கொண்டும் யாரும் உயிரிழந்துடக்கூடாது, அந்த மக்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்தாங்களாம்.
ம்.
முப்பத்தஞ்சாயிரம் பேர் இறந்து போயிட்டாங்க. இப்போ வந்து இதை சொல்லியிருக்காரு. இதை சொல்லும் போதே கேலரியில இருந்து ஒருத்தவங்க வந்து இது பொய் பொய் அப்படின்னு சொல்லி கத்த அவங்கள அப்புறம் வெளியேற்றிட்டு அந்த வழக்கு விசாரணை நடந்திருக்கு. அடுத்தடுத்து விசாரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் சீக்கிரமா விசாரிச்சு இந்த போருக்கு ஒரு முடிவு கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
அந்த கொசுபத்தி சூழல் இருக்குல்ல, அம்மாடுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, குழுமான எடுத்து தரேன்னு சொல்லிட்டு உடைச்சிட்டாங்க.
அம்மா பாக்குறாங்களா?
என்னென்ன விட்டுட்டீங்க?
சூரியன் விட்றா, கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு மக்களை பார்த்து சூரியன் சொல்றான்.
ஏன்னா அடுத்த வாரம் திருப்பி வெயில் அடிக்கணும்னு தான் சொல்றாங்க. இந்த ஒரு வாரத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணக்கூடாது.
எல்லா வழித்தடத்திலும் மெட்ரோவுக்கு பட்ஜெட் ஒதுக்கி பெண்களுக்கு இலவசம்னு நீங்க அறிவிக்க வேண்டியதுதானே.
யார் தடுக்கிறது?
கண்ணு தேரலன்னா கண்டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும்.
ஹை பீமும் போட்டுட்டு பம்பர்ல எக்ஸ்ட்ரா ரெண்டு லைட்டையும் வச்சு எதிரில் வரவன் சோழியை முடிக்க கூடாது.
ம், பல பேர் அப்படிதான் வண்டி ஓட்டுறாங்க, முக்கியமா கார் ஓட்டுறாங்க.
ஆமா.
கண்ணு வேற கூசுது.
ம். கண்ணே தெரியாது எதிரில் வந்துச்சுன்னா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், நம்ம யாருக்கு விருது கொடுக்கலாம்?
ம். அவருக்கே கொடுத்துடலாமா?
அம்பின்னா எப்படி பண்ணுவீங்க?
அப்படின்னா ஐயோ அவருக்கா, அவருக்கு கொடுத்துடலாமா?
அவருக்கு கொடுத்துடலாமா?
வேணாம் விடுங்க.
ஓகே, அவருக்கு இதுவும் சேர்த்து வந்து கொடுத்துடலாம்.
அவருக்கும் இவருக்குமா?
ஆமா, அவர்னா யாரு?
ம்.
மோடி.
ம்.
இவர்னா யாரு? இங்க இருக்கிற நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
இங்க உள்ளது. ஆமா, இவர் வந்து இப்ப பேருந்தெல்லாம் இது அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு.
இந்த
பட் பேருந்தெல்லாம் கட கட கடன்னு ஓடிக்கிட்டு இருக்கு, எக்ஸ்பைரி ஆகிலாம் ஓடிட்டு இருக்கு,
அங்க அடிக்கடி ப-, படி படிக்கட்டுலாம் கீழே இறங்கி விழுந்துரும்,
லிஃப்ட் மாதிரி போய்கிட்டு இருக்கும். ட- திடீர்னு உடஞ்சி உள்ள விழுகும். ஆ, ஓடும், கியர் கையில எடுப்பாங்க.
டயர் மட்டும் தனியா ஓடும், இந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆ.
இருந்தாலும் கூட இங்க கட்டணமில்லா பேருந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த பிங்க் கலர்ல பிரதமர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் கொடுத்தா யாரையும் மெட்ரோல போவா அப்படின்னு.
ம். பிரதமர். ம். ம்.
அவர் மெட்ரோல போனதில்லைன்னு நினைக்கிறேன்.
<laughs> ஆ.
அவரு போய் பாருங்க மெட்ரோல எவ்வளவு வராங்கன்னு, நிக்க கூட இடம் இருக்காது.
இல்ல இல்ல போயிருக்காரு. குழந்தைங்களோடலாம் பேசிட்டு போவார்ல அந்தந்த ஒரு சில மாநிலங்கள்ல.
ம்.
அந்த போட்டோஸ்லாம் வந்திருக்கே.
போட்டோஸ் வந்துருக்கு. ஓகே, அதனால சரி, அதனால பேருந்தில் நீ எனக்கு அப்படிங்கிற விருதை கொடுத்துடலாம்.
ஆ. பேருந்தில் நீ எனக்கு போட்டியா வராதீங்க அப்படின்னு இவர் சொல்றாரு போல. பேருந்து விஷயத்தை எடுக்காதீங்க அப்படின்றாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சரி, ஓகே.
ஓகே, சிறப்பு.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.